ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனல் லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி பார்த்துட்ருக்கோம். என் பேர் PriyaVengat. நமக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அதுக்கு உடனடியாக தீர்வு வேணும் அப்படின்னா உடல் ரீதியான பிரச்சனைக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஃபர்மேஷன் சொல்லியிருந்தேன். அதே போல் ரொம்பவே பவர்ஃபுல்லான ரொம்பவே எஃபெக்டிவான அஃபர்மேஷன் இருக்குது, ஒரு ப்ரேயர் இருக்குது. ho'oponopono prayer எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து இதை நம்ம இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நமக்குள்ளேயே செல்ஃப் ஹீலிங் ஆகிற ஃபீல் வரும். நம்மளே செல்ஃப் ஹீல் பண்ணிக்கலாம். நமக்குள்ள ஏதாவது ஒரு உடல் ரீதியான ஏதோ பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ho'oponopono ப்ரேயரை சொல்லும்போது நமக்குள்ளேயே வந்து நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதை நீங்கள் உணர முடியும். இது போல் என்னோடய லைஃப்பில் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, அதை தான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். I am sorry, please forgive me, thank you, love you. இந்த நாலு ஃப்ரேஸ் வந்து ho'oponopono ப்ரேயரில் முக்கியமான ஒன்று இல்லைங்களா? உங்களுக்கே தெரியும், நிறைய இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்குலாம் தெரியும் இதை பற்றி. இதையும் நீங்கள் உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறதும் தெரியும். எனக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்னோடய பொண்ணுக்கு வந்து காது வலி திடீர்னு வந்துச்சு. என்னென்னா, முத நாள் தலைக்கு தண்ணி ஊற்றும் போது காதுக்குள்ளே தண்ணி போயிருக்கு. அது வந்துரும்னு பார்த்தா இல்லவே இல்லை. அவளுக்கு வந்து காது ஃபுல்லாகவே அடைச்சிட்டு இருந்திருக்குது. அதிலே ஏசியில் போயிட்டு வர்றது, ஏசி ரூமில் இருக்கிறது, இப்படியே இருக்கும்போது அந்த தண்ணி வந்து வெளியில் வரவே இல்லை. தூங்கிட்டு இருக்கும்போது காலையில் நாலு மணி போல் இருக்கும், எந்திரிச்சு காது வலிக்குது அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் என்ன பண்ணனேன் அப்படின்னா, ஏர் ட்ராப்ஸ் இருக்கும், அது தேடி பார்த்து கிடைக்கல. அதுக்குள்ளேயே இந்த ho'oponopono ப்ரேயரை நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். சொல்லும்போது மருந்தும் கிடச்சிருச்சு, அந்த ஏர் ட்ராப்ஸ் கிடச்சிருச்சு. ப்ரேயர் சொல்லும்போதே கொஞ்சம் வலி கம்மியாக இருக்குன்னு சொன்னால், ட்ராப்ஸ் ஊற்றின பிறகு சுளீர்னு ஒரு வலி வந்திருக்குது. சரி காது அப்படி சாய்ச்சி வைடா அப்படின்னு சொல்லும்போது இப்படி சாய்ச்சிருக்கா. என்னாச்சுன்னா, அந்த மருந்து கூட ஏற்கனவே தண்ணி இருந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்து அப்படியே வந்துருச்சு. அவளோட காது வலிக்க காரணம் அவள் காதுக்குள்ளே இருந்த தண்ணி தான். அப்போது அந்த தண்ணி வெளியில் வந்துச்சுன்னா அந்த காது வலி சரியாயிடும். இதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கும் இந்த ப்ரேயர் சொன்னது. பொண்ணோட பேர் சொல்லிட்டு, my dear Semmozhi, I am sorry, please forgive me, thank you, love you, you are perfectly all right. இதை தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அந்த காதுக்கு பக்கத்தில் லைட்டாக தடவி கொடுத்துக்கிட்டே இதை சொல்ல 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 அவளோட வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த ப்ரேயர் சொல்லும்போது அந்த தண்ணி வந்துருச்சு. இதுதாங்க அதிசயம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் இந்த ho'oponopono ப்ரேயரை சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மூட நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரிலாம் நினைப்பாங்க. இல்லைங்க, இது வந்து அனுபவ ரீதியாக நான் கண்டது. அதனால தான் இப்போ இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இது மாதிரிங்க என்னோடய மணி பிளான்ட், எங்கள் வீட்டில் இருக்க மணி பிளான்ட் செடியை வந்து நான் வளர்த்து இன்றைக்கி நல்லா அழகாக ரொம்ப பெருசாக வளர்ந்துட்டுருக்குது.
இதுக்கும் காரணம் வந்து இந்த ho'oponopono prayer தான். உங்களுக்குள்ள ஏதாவது சின்னதா பிரச்சனைகளோ, இல்ல ஏதோ உங்களுக்கு விடை தெரிய முடியாத ஏதாவது ஒரு விஷயம் இருக்கலாம். இல்ல உங்களுக்குள்ளேயே வந்து அ மன அழுத்தம் ஏதாவது இருக்கலாம். இந்த மாரி நேரத்தில இந்த நாலு ஃப்ரேஸ சொல்லுங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து மை டியர்ன்னு சொல்லி உங்களுக்கு என்ன இருக்கோ அத சொல்லிக்கலாம். கடைசியில வந்து அதுக்கு சொல்யூஷன் என்ன? இப்ப வந்து you are perfectly alright நான் சொன்னேன். இந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே நீங்க சொல்லும்போது நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ன ரிசல்ட் அப்படின்னு கண்டிப்பா சொல்லுங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. முழுசா மனசார நம்பி இந்த வார்த்தைய சொல்லுங்க. கண்டிப்பா பாசிட்டிவ் ரிசல்ட் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.